காஞ்சனாவின் கோபம். இது ஒரு திகில் கதை. அந்த குடும்பம் வழி வழியாக சூனியம் செய்யறதுல பேர் எடுத்தவங்க. அவங்களுக்கு காஞ்சனான்னு ஒரு பொண்ணு இருந்தா. காஞ்சனாக்கு அழகிய முகம், அலையலையாய் நீளமான கூந்தல்னு ரொம்ப அழகாக இருப்பாள். வீட்டில் காஞ்சனாவை பகலில் வெளியே விட மாட்டாங்க. வீட்டுக்கு தேவையான தண்ணியை அவள் அதிகாலை கருக்கல் வேலையில தான் போய் எடுக்க போவாள். கொஞ்ச நாளாக அவளை யாரோ நோட்டம் விடுற மாதிரி அவளுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அந்த ஊர் ஜமீன்தாரு தான் அவளை நோட்டம் விட்டுருக்காரு. அவளை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த விருப்பப்பட்டிருக்காரு. அதை காஞ்சனா கிட்டையும் சொல்லவும் காஞ்சனா வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடிட்டா. ஒவ்வொரு நாளும் ரெண்டு பேரோட காதலும் வளருது. காஞ்சனாவோட வயிற்றுல ஜமீன்தாரோட குழந்தை வளருது. இந்த விஷயம் காஞ்சனா வீட்டுக்கு தெரிய வர ரெண்டு பேரையும் பிரிக்க நினைக்கிறாங்க. ஜமீன்தாரை கூப்பிட்டு நல்ல விதமாக பேசி சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பாட்டில் சுடுகாட்டில் இருந்து எடுத்த தலைச்சம்பிள்ளையோட எலும்பு பூஜை செஞ்சு அதை பொடியாக்கி சாப்பாட்டில் கலந்து வச்சுட்டாங்க. அதை சாப்பிட்டதுமேயே ஜமீன்தார் ரத்தம் வாந்தி எடுத்து செத்து போயிட்டார். ஜமீன்தார் இறந்ததை கேள்விப்பட்டதும் அவளுக்கு உலகமே தலைகீழா சுத்துற மாதிரி இருக்கு. ஆமாம், காஞ்சனா மயங்கி விழுந்துட்டான். காஞ்சனா கண் விழிச்சு பார்க்குறப்ப அவ உருவம் குட்டியாக ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ளே அடைக்கப்பட்டு இருந்துச்சு. தன் காதலனை கடைசியாக ஒரு முறை பார்க்கணும்னு கெஞ்சி கேட்குறா. ஆனால் அவங்க அவளை பொருட்படுத்தவே இல்லை, மதிக்கவே இல்லை அவளை. காஞ்சனாவோட கண்ணாடி குடுவைக்கு காவலா ஒரு குட்டி சாத்தானை வச்சிருக்காங்க. காஞ்சனா தன்னை வருத்தி அழுது தன்னை வெளியில் விடும்படி கேட்டாலும் அவ குடும்பத்து ஆளுங்க அவளை மதிக்க மாட்றாங்க. அப்போது காஞ்சனாவோட காதலன் ஜமீன்தார் ராவி அவகிட்ட வந்தது. காவலுக்கு இருந்த குட்டி சாத்தான் ஜமீன்தார் ராவியை காஞ்சனாவை நெருங்க விடாமல் பார்த்துக்குச்சு. காஞ்சனா தவிக்கிறா. அந்த குட்டி சாத்தான் கிட்ட கெஞ்சுறாங்க. ஆனால் அது இருவரையுமே மிரட்டி பயமுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் காஞ்சனா அதுக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் விட்டா. அதாவது அவளை வெளியில் விட்டா அவ குட்டிச்சாத்தானுக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கறதா வாக்கு கொடுத்தா. அதை கேட்டதும் சரின்னுச்சு குட்டிச்சாத்தான். அவளை வெளியில் விட அந்த கண்ணாடி குடுவிய தொட்டுச்சு அந்த குட்டிச்சாத்தான். அதோட ஒரு கை பிஞ்சி கீழே விழுந்துருச்சு. காஞ்சனாவோட குடும்பத்தாருங்க அவள் எந்த வழியிலையுமே வெளியே வரக்கூடாதுன்னு அந்த கண்ணாடி குடுவைக்கு ஒரு மந்திர வளையம் போட்டு வச்சிருக்காங்க. யாராவது அவளை காப்பாற்றவோ இல்லை வெளியில் விடவோ நினச்சா அவங்களுக்கு இதுதான் கதி. குட்டிச்சாத்தான் கதறுது. அதோட நிலைமையை பார்த்து காஞ்சனாவுக்கே பரிதாபமாக இருந்துச்சு. ஆனாலும் காஞ்சனா குட்டிச்சாத்தானை ஊக்கப்படுத்தாமல், உனக்கு உன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேணும்னா நீ இதை செஞ்சாதான் ஆகணும்னு கண்டிப்பாக சொல்கிறேன். குட்டிச்சாத்தானும் தன்னோட அடுத்த முயற்சியை முன்னெடுத்து வைக்குது. இந்த முறை தன்னோட சக்தியை வெளிப்படுத்திக்கிட்டே கண்ணாடி குடுவைக்கு பக்கத்தில் போய் தொட்டதுமே அதோட தலை சுக்கு நூறாக உடஞ்சி மறுபடியும் செத்து போச்சு. அதை பார்த்து காஞ்சனா சாக்காகிறா.
இப்போ ஜமீனாவி காஞ்சனா பக்கத்தில் வந்து நின்று கண்ணீர் விடுது. என்னால் தானே உனக்கு இந்த நிலமை அப்படின்னு. அதுக்கு காஞ்சனா, நானும் தான் தப்பு பண்ணேன், என்னையும் இவங்க கொல்ல வேண்டியது தானேன்னு கதறா. அதுக்கு ஜமீனாவி சொல்லுது, அதுக்கு காரணம் இருக்குது காஞ்சனா. என்னான்னு காஞ்சனா கேட்டதும் நம்ம குழந்தை தான்னு அமைதியாக சொல்லுது ஜமீனாவி. அதை கேட்டதும் கண்களில் எரிதணல்ல தேக்கி வச்சு வெறிச்சு பார்க்குறா காஞ்சனா. நம்ம குழந்தைக்காகத்தான்னு ஜமீன் சொன்னதுலேருந்து காஞ்சனா உள்ளுக்குள்ளேயே எரிமலையாக கொதிச்சு போயிருந்தா. ஜமீன் ஆவி இன்னொன்று கூட சொன்னுச்சு. அந்த கண்ணாடி குடுவியை சுற்றி போட்டிருக்கிற மந்திர வளையத்தை ஜமீன் உடம்புல இருந்து உரிச்சி எடுத்த தோளாலையும் முதுகு எலும்பும் ஆளையும் செஞ்சுதுன்ற தகவலையும் சொல்லி முடிக்கவும் காஞ்சனா குடும்பத்து ஆளுங்க அங்கே வரவும் சரியாக இருக்குது. அவங்களுக்கு குட்டிச்சாத்தான் செஞ்ச வேலை தெரிஞ்சு போச்சு. காஞ்சனாவோட அம்மா, அப்பா, மாமா 3 பேரும் காஞ்சனாவை முறைச்சி பார்க்குறாங்க. அவளை திட்டி தீக்கிறாங்க. இதிலிருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி ஆக்ரோஷமாக சிரிக்கிறாங்க. நீ எப்போ தறிக்கட்டு அடுத்தவங்கிட்ட போனியோ அப்போவே நீ எங்களை பொறுத்தவரை செத்து போயிட்ட, இனி நீ எங்ககிட்ட கருணையே எதிர்பார்க்காதன்னு சொல்லி திரும்புகிறாங்க. காஞ்சனா அவங்க கிட்ட கெஞ்சரா, என்னை விட்டுடுங்கன்னு, நான் எங்கேயாவது போய் என் குழந்தைய காப்பாற்றிக்குவேன்னு. அதுக்கு அவங்க அம்மா, எது உன் குழந்தை காப்பாற்ற போறியா, நீ காப்பாற்ற போறியான்னு அந்த இடமே அதிர ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. உன் குழந்தைய வச்சுத்தான் நாங்கள் சாகாவரம் வாங்க போகிறோம்னு மீண்டும் சிரிக்கிறாங்க. என் குழந்தைய என்ன செய்ய போறீங்கன்னு திகிலோட கேட்குறா காஞ்சனா. அதுக்கு அவங்க அப்பா, உன் குழந்தையோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகத்தையும் எடுத்து பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்புன்னு ஒன்னொன்றுக்கும் படைச்சி அதுகளை சந்தோஷப்படுத்தி வரம் வாங்க போகிறோம். கடைசியாக இதயத்தை எடுத்து அதில் இருக்கிற நரம்பை எடுத்து நம்ம குலதெய்வம் ரத்தக்கருப்பு காளிக்கு மாலையாக்கி அவகிட்ட எங்களோட சாகா வரத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. அவங்க 3 பேரில் காஞ்சனா மாமாவோட முகம் மட்டும் கொஞ்சம் கவலையாக இருந்தது போல காஞ்சனாவுக்கு தோணுச்சு. மாமா முகம் மட்டும் ஏன் கவலையாக இருந்த மாதிரி நமக்கு தோணுச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா காஞ்சனா. இப்போது தேவையில்லாத யோசனைன்னு அதை உதறி தள்ளிட்டு இப்போ வெளியே போகிறதுக்கு யோசனையில் இருந்தா. அப்போ தான் இறந்த தன்னோட சூனியக்கார பாட்டி வருஷா வருஷம் அவங்களோட நினைவு நாள் அன்னைக்கு வரம் தர்றதா வாக்கு கொடுத்துருந்தாங்க. அதன்படி ஒவ்வொரு வருஷமும் வருவாங்க, வரம் தருவாங்க. பாட்டி நினைவு நாளுக்கு இன்னும் 4 நாள் தான் இருந்துச்சு. காத்திருக்கிறது தான் இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்சதுன்னு காத்திருக்க ஆரம்பிச்சா. இதுக்கு நடுவில் அவள் மாமா அவளை பார்க்க வருவார். தானும் காஞ்சனாவை விரும்புகிறதாவும் உனக்கு குழந்தை பிறந்த பிறகு அதை பலி கொடுத்து நாம் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவ எதையுமே காதில் வாங்கலை. அவள் பாட்டியோட ஆவிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கடைசியாக அந்த நாளும் வந்தது. சூனியக்கார பாட்டி பார்க்க பயங்கரமாக இருந்தா. பாட்டிக்கு நடந்தது எல்லாம் தெரிஞ்சதுனால வந்திருக்கு. பாட்டிக்கு கோவம்தான் காஞ்சனா இப்படி பண்ணுனது. ஆனாலும் காஞ்சனா அழுது புரண்டு சமாதானப்படுத்தினா. தன்னோட கொள்ளு பேர பிள்ளையோட முடிவு பாட்டிக்கு சோகத்தை உண்டாக்குச்சு.
பாட்டிக்கு பிறக்காத தான் கொள்ளு பேர மேலே பாசம் உண்டாயிடுச்சு. பாட்டி காஞ்சனா கிட்ட உன் குழந்தைக்கு ஏதும் ஆகாமல் நீ காப்பாற்றுவ அப்படின்னு சொல்லி மறைய போகிறப்போ பாட்டின்னு கூப்பிடுறா. என்னம்மான்னு பாட்டி கேட்டதுக்கு என்ன இந்த கண்ணாடி குடுவையிலிருந்து வெளியே விட சொல்லி கேட்குறா. அதுக்கு இது செய்யறதுக்காக எடுக்கப்பட்ட உடலோடு ஆள்காட்டி விரலால் 3 முறை இந்த கண்ணாடி குடுவை மேலே தட்டுனா உனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வர தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சரியாக இரவு 11:58லேருந்து 12 மணிக்குள்ள நீ அதை செஞ்சா தான் விடுதலைன்னு சொல்லி சூனியக்கார கிழவி காத்தோட காத்தா மறைஞ்சு போயிட்டா. தேய்பிறை அஷ்டமி என்னும் 7 நாட்கள் இருந்துச்சு. அதோட அன்னைக்கு அவ குலதெய்வம் ரத்த கருப்பு காளிக்கு விசேஷமான நாள் வேற. என்ன பண்ணலாம்னு யோசிச்சா. அப்போ தான் மாமா ஞாபகம் வந்துச்சு. அவ மாமா வரவுக்காக காத்திருந்தா காஞ்சனா. அவன் மாமா வந்தார். காஞ்சனா மாமா கிட்ட கெஞ்சி கொஞ்சி பேசினா. மாமா உன் அன்பு புரியாம இப்போ நான் வாழா வெட்டியா இருக்கேன் மாமான்னு அழுவுற மாதிரி நடிக்கிறா. மாமாவும் அதை நம்பிட்டார். மாமா இப்போவும் ஒன்றும் ஆகலை, உன் குழந்தைய நரபலி கொடுத்ததுக்கு அப்புறம் நாம் சந்தோஷமா ஊரறிய வாழ போகிறோம்னு மாமா சொல்லவும், என் அம்மா அப்பா அப்படி என்னை வாழ விட மாட்டாங்கன்னு தேம்பி அழுவுற மாதிரி நடிக்கிறா. நம்ம குலதெய்வத்துக்கு நரபலி கொடுக்கறதுன்னா அதுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி இந்த திதியில் யமகண்ட நேரமா இல்லை ராகுகாலமான்னு எல்லாம் பார்த்து செய்கிறப்ப என்னை கொன்று குழந்தைய எடுக்க மாட்டாங்கன்னு என்ன மாமா நிச்சயம்னு காஞ்சனா கேட்க, மாமாவும் அதுவும் சரிதான், அப்படி நடக்கவும் வாய்ப்பு இருக்கு, என் அக்கா செய்யக்கூடிய ஆளுதான்னு ஒத்துக்கிறான். காஞ்சனா கிட்டவே என்ன செய்யலாம்னு ஐடியா கேட்குறாரு. அதுக்கு காஞ்சனா, நாம அவ்வளோ காலம்லாம் காத்திருக்க வேணாம் மாமா, சீக்கிரமாகவே இந்த ஊரை விட்டு போயிடுவோம்னு சொல்கிறா. அதை கேட்டு மாமாவுக்கும் ஹாப்பி தான். சரி வா நாம் இப்போவே கிளம்புவோம்னு கண்ணாடி குடுவைக்கு பக்கத்தில் வரவும் காஞ்சனா வேண்டாம்னு கத்துறா. ஏன் என்னாச்சுன்னு மாமா பயந்துட்டாரு. குட்டிச்சாத்தான் தலைவடிச்சு செத்து போனதை மறந்துட்டீங்களான்னு கேட்கவும் நான் அதை சுற்றி மந்திர வளையம் போட்டிருக்கிறது அவருக்கு ஞாபகம் வந்தது. மாமா காஞ்சனா கிட்ட நல்ல வேளை நான் மறந்து போயிட்டேன் காஞ்சனான்னு சொல்கிறாரு. இப்போ உன்னை எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு அவகிட்டயே கேட்கும். அதுக்கு ஜமீனோட ஆள்காட்டி விரல் வேணும்னு சொல்கிறா. செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமியில் நைட்டு 11:58லேருந்து 12 மணிக்குள்ள 3 முறை எந்த கண்ணாடி குடுவையை தட்டுனா இது உடஞ்சிடும்னு சொல்கிறான். மாமாவும் ஆள்காட்டி விரலோடு செவ்வாய் இரவு வர்றதா சொல்லி கிளம்பிட்டார். இதையெல்லாம் பார்த்து ஜமீன் ஆவி கலங்குது. காஞ்சனாவும் அவன் மாமாவும் பேசுறதை கேட்டு ஜமீன் ஆவி கண் கலங்குது. ஜமீன் ஆவி காஞ்சனா கிட்ட வந்து கோபமாக கத்துது. இப்போ என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே உன் குடும்பம்தான், ஆனால் நீ என்னடானா அடுத்த ஜோடிக்கு அலையறியான்னு கேட்கவும் காஞ்சனா ஷாக்காயிட்டா. நீங்களே என்னை இப்படி தப்பாக நினைக்கலாமான்னு அழுவுறா. நான் நம்ம குழந்தைய காப்பாற்ற தாங்க இப்படி பண்ணுறேன், இல்லைன்னா நம்ம குழந்தைய கொன்று நரபலி கொடுத்து சாகாவரம் வாங்கிடுவாங்கன்னு அழுவுறா.
ஜமீனாவி இப்படி பேசுனதுக்காக காஞ்சனா கிட்ட வருத்தப்படுது. காஞ்சனா கண்ணை தொடச்சிக்கிட்டு, பரவாயில்லைங்க, நான் வெளியில் வந்ததும் சில வேலைகளை முடிக்க வேண்டி இருக்குன்னு கண்கள் சிவக்க சொல்கிறா. தேய்பிறை அஷ்டமிக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. காஞ்சனா மாமா வந்து ஜமீனோட ஆள்காட்டி விரலை எடுத்து வச்சிருக்கிறதாவும், நாளான்னைக்கு இரவு நீ சொன்ன மாதிரியே அந்த நேரத்தில் கண்ணாடி குடுவையில் 3 முறை தட்டி உனக்கு விடுதலை கிடைச்ச கையோட நாம் இந்த ஊரை விட்டே போயிடலாம்னு உறுதிப்படுத்திட்டு போறாரு. தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமை வந்தது. காஞ்சனா மாமா சொன்னபடியே காஞ்சனாவை வெளியே கொண்டு வந்தார். வெளியே வந்த காஞ்சனா தன் முதல் பலியை ஆரம்பிச்சான். சுவற்றில் மாட்டியிருந்த பலி கொடுக்கும் கோடாரியை வைத்து தலையிலிருந்து ஒரே வெட்டு. கோடாரி கீழே விழு முன்னே மாமா ரெண்டா பிளந்து இறந்திருந்தார். காஞ்சனா அவளோட முதல் பலியை அவ மாமாவையும் அதே கொலை வெறியோட அவ அப்பாவையும் கொன்னுட்டா. அவளுக்கு ரத்த பலி பத்தலை. நேராக அவள் அம்மாவை பார்த்து போனான். அவள் அம்மா தன் குலதெய்வம் ரத்த கருப்பு காளி முன்னு முகமிருந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தா. காஞ்சனாவோட உருமல் சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த காஞ்சனா அம்மா பயத்தில் அப்படியே உறைஞ்சி போய் பார்த்தாங்க. இருந்தாலும் சூனியக்கார அம்மா இல்லையா, என்ன நடந்துச்சுன்னு தொட்டதும் தெரிஞ்சும் மர்ம கண்ணாடியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு சேவலை எடுத்து பலி கொடுத்து காஞ்சனாவை அங்கேயே கட்டி போடுறாங்க. காஞ்சனா அந்த மந்திரக்கட்டை உடச்சிட்டு முன்னோக்கி வரா. அப்பையும் அவசரலை அவ அம்மா. இவளுக்கு இவ்வளோ சக்தி வர காரணமே ஜமீன் ஆவிதான்னு புரிஞ்சு ஜமீன் ஆவியை விரட்ட அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சான். அது அம்மாவின் வாய் மந்திரத்தை முணுமுணுத்து கொண்டே இருந்தது. மந்திரத்தின் மூலமாக இறந்த காஞ்சனாவின் அப்பாவை வர வச்சு காஞ்சனாவின் அருகில் வரவிடாமல் திசை திருப்பினான். காஞ்சனா அம்மா சூனியக்காரி. காஞ்சனாவோட அப்பா நாக்கு அறுந்துட்டதுனால அவரால் மந்திரத்தை சொல்ல முடியல. அதனால் அவருக்கு சக்தி குறைவாகவே இருந்தது. அவரை காஞ்சனா ஊதி தள்ளிட்டு அவள் அம்மா கிட்ட வந்துட்டான். அங்கே வந்த காஞ்சனா அவள் அம்மாவை தொட்டதும் ஷாக் அடித்தது போல பறந்து போய் விழுறா. ஜமீனாவி காஞ்சனா கிட்ட சொல்லுது, உங்கள் அம்மா என்னோட ரத்தத்தில் உன் குலதெய்வத்துக்கு பூஜை பண்ண குங்குமத்தை கலந்து மந்திர வளையம் போட்டிருக்காங்க, என்னால் அவங்களுக்கு ஏதும் ஆகக்கூடாதுன்னு. என்னை மன்னிச்சிடு காஞ்சனான்னு அவள் உடம்பை விட்டு வெளியில் வந்து பக்கத்தில் நிற்கிது ஜமீனாவி. இதனால் காஞ்சனா மனம் தடுமாறினாலும் கையில் உள்ள கோடாரியை இருக்க பிடிச்சிக்கிட்டு அவள் அம்மாவை நோக்கி ஒரு எட்டு வச்சா காஞ்சனா. கையில் உள்ள கோடாரியை கெட்டியாக பிடிச்சு கொண்டு அவள் அம்மாவை நோக்கி ஒரு எட்டு வச்ச காஞ்சனா முன்னோக்கி செல்ல செல்ல சூறாவளி போல பலமான காத்தடிக்குது. காஞ்சனாவால் நடக்க முடியல. அவள் கையில் இருந்த கோடாரி தவறி எங்கேயோ விழுந்துடுச்சு. இருந்தும் கஷ்டப்பட்டு முன்னேறி போய் அவள் அம்மாவை தூக்கி நிறுத்தி ஓங்கி ஒரு அறவிட்டா. அவள் அம்மா கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு எழுந்து போய் காஞ்சனாவை முடிய பிடிச்சி பக்கத்தில் இருந்த செவுத்துல முட்டு முட்டுன்னு முட்டி கீழே தள்ளி அவள் வயிற்றுல ஓங்கி மிதிக்க போக அவள் அம்மா காலை பிடிச்சி கீழே தள்ளி தன் குலதெய்வம் கையில் இருந்த சூலாயுதத்தை தன் பலம் கொண்ட மட்டும் பிடிச்சி இழுத்து அவன் அம்மாவின் நாக்கில் சூளத்தின் நடுப்பகுதியை ஆங்காரமாய் இறக்குனான். தொண்டை வரை அந்த ரத்தம் குலதெய்வத்தின் பாதத்தில் தெளித்து கீழே கொட்டியது. இருப்பினும் கோபம் அடங்காம காஞ்சனா சூளத்தால் அவ அம்மாவின் உடலை சல்லடையாக்கினான்.
எல்லாரையும் முடித்த பிறகு அவ ஆத்திரங்கள் கண்ணீரையா மாறி பெருக்கெடுத்து ஓடியது. ஜமீனாவி காஞ்சனாவுக்கு ஆறுதல் சொல்லியது. காஞ்சனா எழுந்து தன் குலதெய்வம் ரத்தக்கருப்பு காளிக்கிட்டு நேராக வந்து அவ கால்களை பற்றி கதறி அழுவுறா. யார் ஏன் சொந்தங்களா நினைச்சேனோ அவங்கெல்லாம் பிணம் தின்னும் கழுகுகளை விட மோசமானவங்களா இருந்திருக்காங்கன்னு அழுவுறா. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அதையும் கெடுத்து குட்டிச்சவராக ஆக்கிட்டாங்க. இனியும் நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி தன் கையில் இருந்த சூலாயுதத்தால் நெஞ்சில குத்தி தன் குலதெய்வம் இரத்த கருப்பு காளியின் பாதத்தில் சரணடைஞ்சா. இதை பார்த்து ஜமீன் ஆவி பதறியது. அவசரப்பட்டுட்டே காஞ்சனா, நம்ம குழந்தைய நீ நினச்சி பார்க்காம இப்படி ஒரு காரியத்தை நீ செய்யலாம்னு ஜமீன் ஆவி பதறியது. காஞ்சனா அதற்கு நிதானமா, நம்ம குழந்தைய என் குலதெய்வம் பார்த்துக்கும்னு சொல்லி செத்து போயிட்டா. ஜமீன் ஆவி சுதாகரித்து கொண்டே இரத்தக்கருப்பு காளியை பார்த்து மனமுருகி கண்களில் நீர் வழியே பிரார்த்திச்சிது. நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்? காதலிச்சது அவ்வளோ பெரிய குத்தமா? அதோட இந்த உலகத்தையே பார்க்காத என் குழந்தை செஞ்ச தப்பு தான் என்னான்னு அவர் அழும்போது அந்த இரத்தக்கருப்பு காளியே நேரில் வந்தா. ஜமீன் ஆவி காளியை நேரில் பார்த்ததும் எழுந்து கைகுப்பி வணங்கியது. காளியம்மன் பேசத் தொடங்கியது. நான் எப்போடா உங்ககிட்ட நரபலி கேட்டேன்? என்னை நீங்கள் மனமுருகி வேண்டினாலே நான் உங்ககிட்ட ஓடி வருவேன்னு. அதை தெரியாமல் அதை விட்டுட்டு ஏன் உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்கன்னு காளி ஜமீனாவியை பார்த்து கேட்கும். எதுவும் பேச தோணலை ஜமீனாவிக்கு. இறுதியாக காளி மீண்டும் ரெண்டு பேருக்கும் உயிர் தெழுந்து சந்தோஷமாய் நீண்ட நாள் வாழ்வீங்கன்னு வரம் தந்து மறைஞ்சு போகிறாங்க காளியம்மன்.